புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடியில் மனிதநேய ஜனநாயக கட்சி சார்பில் நோன்பு திறப்பு விழா இஃப்தார் நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் ஜாதி மத பேதமின்றி முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர் புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி தனியார் மகாலில் நோன்பு திறப்பு இஃப்தார் நிகழ்ச்சி மனிதநேய ஜனநாயக கட்சி சார்பில் நகர செயலர் சம்சுதீன் தலைமையில் நடைபெற்றது வருகை தந்த அனைவரையும் மாஜக மாவட்ட செயலர் முகமது ஜான் வரவேற்றார் அதனைத் தொடர்ந்து நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது இந்நிகழ்விற்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில துணைத் தலைவர் மன்னை செல்லச்சாமி மாநில துணை செயலாளர் துரை முகமது பேரை அப்துல் சலாம் திரு சுரேஷ் சபை குரு திருமணஞ்சேரி சிவாச்சாரியர் கணேசன் தொழிலதிபர் முருகராஜ் சுகாபத் அலி மிஸ்பாகி இலக்கிய சொற்பொழிவாளர் ஊரணிபுரம் தங்கராசு மிடரொரு முருகதாஸ் அந்தோணி ஆசிரியர் ஆகியோர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துறை வழங்கினார்கள் இந்நிகழ்ச்சியில் பல்வேறு சமூக அமைப்புகளின் தலைவர்கள் மார்க்க அறிஞர்கள் தொழிலதிபர்கள் சங்க உறுப்பினர்கள் பொதுமக்கள் உட்பட சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் வருகை தந்த அனைவருக்கும் மனிதநேய கட்சி இனிப்புகள் வழங்கி சிறப்பித்தது புதுகை வரலாறு செய்தியாளர் டி தண்ணீர்மலை தோலை தப்பன் பண்ணுவேன் ஜான் தோலை தப்பன் பண்ணுவேன் உடனே அவர் அதுக்கான ஏற்பாடு செஞ்சு கொடுப்பாரு ஒரு ஆம்புலன்ஸ் இருந்தால் அதுக்கான ஏற்பாடு உடனே செஞ்சு கொடுப்பாரு அவசரத்துக்கான அல்லாஹு சமது நங் எளிது வனன் யூனது வலங்கிய குல்லாஹு குஃபுவன் அஹது நவியே நீர் கூறுவீராக அல்லாஹ் அவன் ஒருவனே அல்லாஹு சமது பன்முகத்தன்மை கொண்ட எனது அருமைத்தோட முருகதாஸ் அவர்களை இரண்டு நிமிடம் வார்த்தை வழங்க மனிதநேய நிலைய ஜனநாயக கட்சி நடத்திக் கொண்டிருக்கின்ற இதயங்களை இணைந்துள்ள இந்த யுக்தா நிகழ்ச்சிக்கு வருகை சென்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு உள்ளங்களுக்கு எனது அம்மான் வழக்கங்களை தெரிந்து கொள்கின்றேன்

தமிழ்நாடு இந்த தவறை செய்து வேண்டாம் என்று சொன்னார் எனக்கு ஆச்சரியமான உண்மை உங்கள் அனைவரையும் வருகை வருகையான வரவேற்று தோழர்கள் என இனிச்சர்கள்தான் அதை சொன்னே நான் முதலுவர் பொறுப்பு கொடுப்பார்